மாரிமுத்துவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மாரிமுத்துவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மாரிமுத்துவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மாரிமுத்துவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கேடு கெட்ட மாரிமுத்து,
கேடு கெட்ட மாரிமுத்து,
தொழிலாளர் ரத்தத்தை குடித்து சம்பளம் வாங்கிய மாரிமுத்து, தொழிலாளிக்கே துரோகம் செய்யும்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம். அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகம் தோறும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். ஆரப்பாளையம் பஸ் நிலையத்தில், ஆரப்பாளையம் பஸ் நிலையத்தில் தனியாருக்கு சாதகமாக வேலை செய்யும் மாரிமுத்துவே, வேலை செய்யும் மாரிமுத்துவே, ஆரப்பாளையம் பஸ் நிலைய மேலாளர் மாரிமுத்துவே, திமிர் பிடித்த மாரிமுத்து, திமிர் பிடித்த மாரிமுத்து, மானங்கெட்ட மானங்கெட்ட மாரிமுத்து, ஆணவ போக்கு சரிதானா? ஆணவ போக்கு சரிதானா? அப்பாவி தொழிலாளியை தாராபுரம் ஓட்டுநரை செருப்பு அடித்தது சரிதானா? செருப்பு அடித்தது சரிதானா? திமிரு புடித்த மாரிமுத்து, திமிரு புடித்த மாரிமுத்து, போக்குவரத்து அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம். காவல்துறையே, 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 செருப்பு அடித்த மாரிமுத்துவை, செருப்பு அடித்த மாரிமுத்துவை வன்கொடுமை சட்டத்தின் கீழ், வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய், கைது செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம். அடிமை இல்லை, அடிமை இல்லை,
அடிமை இல்லை, அடிமை இல்லை,
அடிமை இல்லை, அடிமை இல்லை,
அடிமை இல்லை, அடிமை இல்லை,
தொழிலாளி ஒன்றும் அடிமை இல்லை,
தொழிலாளி ஒன்றும் அடிமை இல்லை,
ஏமாளி இல்லை, ஏமாளி இல்லை,
ஏமாளி இல்லை, ஏமாளி இல்லை,
தொழிலாளி ஒன்றும் ஏமாளி இல்லை,
தொழிலாளி ஒன்றும் ஏமாளி இல்லை.
மானங்கெட்ட மாரிமுத்துவே, மானங்கெட்ட மாரிமுத்துவே, மானங்கெட்ட மாரிமுத்துவே, மனநோயாளி மாரிமுத்துவே, செருப்பால் அடித்த மாரிமுத்து, செருப்பால் அடித்த மாரிமுத்து, வன்கொடுமை சட்டத்தின் கீழ் காவல்துறையே காவல்துறையே கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கழகம் தோறும் இருக்கின்ற அத்து மீறும் அதிகாரிக்கு, கழகம் தோறும் இருக்கின்ற அத்து மீறும் அதிகாரிக்கு, ஆணவம் பிடித்த அதிகாரிக்கும் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். அனைத்து சங்கம் சார்பாக எச்சரிக்கை செய்கிறோம். மானங்கெட்ட மாரிமுத்துவே, திமிர் பிடித்த மாரிமுத்துவே, திமிர் பிடித்த மாரிமுத்துவே, மன்னிப்பு கேட்டு நாடகமாடி, மன்னிப்பு கேட்டு நாடகமாடி, மன்னிப்பு கேட்டு நாடகமாடி தப்பிக்க நினைக்காதே, தப்பிக்க நினைக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், தொழிலாளி ஒன்றும் விடமாட்டோம், அனைத்து சங்கம் விடமாட்டோம், அனைத்து சங்கம் விடமாட்டோம். அயோக்கியத்தனம் மாரிமுத்துவே, அயோக்கியத்தனம் மாரிமுத்துவே, காப்பாற்ற நினைக்கின்ற மதுரை மண்டல நிர்வாகமே, மதுரை மண்டல நிர்வாகமே, மன்னிப்பு என்ற பெயரில் காப்பாற்ற நினைக்கின்ற மதுரை மண்டல நிர்வாகமே, உந்தன் போக்கு சரிதானா? உந்தன் போக்கு சரிதானா? மானங்கெட்ட மாரிமுத்து மீது, மானங்கெட்ட மாரிமுத்து மீது, அயோக்கியன் மாரிமுத்து மீது மதுரை மதுரை மண்டல நிர்வாகமே வேலை நீக்கம் செய்ய வேண்டும், வேலை நீக்கம் செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு கழகம் ஏற்படுத்த மாரிமுத்துவை, கழகம் ஏற்படுத்த மாரிமுத்துவை மதுரை மண்டல நிர்வாகமே வேலை நீக்கம் செய்ய வேண்டும், வேலை நீக்கம் செய்ய வேண்டும். இரவும் பகல் பாராமல்.
இரவு பகல் பாராமல் மக்களுக்காக உழைக்கின்ற மக்களுக்காக உழைக்கின்ற போக்குவரத்து தொழிலாளியை அவமானப்படுத்தது நியாயம்தானா? மானங்கெட்ட மாரிமுத்துவே, மானங்கெட்ட மாரிமுத்துவே, காவல்துறையே, காவல்துறையே, மானங்கெட்ட மாரிமுத்து மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய், கைது செய். மதுரை மண்டல.